திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியே வந்தால் அது நிறைய பேருக்கு தீபாவளியாக இருக்கும், வெடி வெடித்து கொண்டாடுவாங்க அப்படின்னு சுவைப்பட பேசியிருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன். ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் அங்கே வைக்கிறது ஒரு முக்கியமான கட்சியாக விளங்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, எங்கள் கட்சியை திமுக கூட்டணியில் வெளியேற்றுவதற்கு பல்வேறு தரப்பினரும் வந்து முயற்சி மேற்கொண்டு வராங்க. எடப்பாடியாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், எல்லா கட்சியுமே எங்களை வந்து வெளியேற்றதுக்கான பணிகளை தான் மேற்கொண்டு வராங்க. ஆனால் அவங்களுடைய அவங்களுடைய பணி, அவங்களுடைய முயற்சி பலிக்காது. நாங்கள் திமுக கூட்டணியில் கண்டிப்பாக தொடர்வோம். எங்கள் கூட்டணி கண்டிப்பாக வெற்றியை நோக்கி செல்லும், அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இரண்டாம் இடத்துக்கு தான் வந்து இங்கே போட்டி நடந்துட்டு இருக்கு. அதிமுகவுக்கும் சரி, தவெகவுக்கும் சரி, எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மக்கள் நல திட்டங்களை வச்சு திமுக கூட்டணி வெற்றி வாகையை சூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஒரு தகவல் வச்சுருக்காருன்னா, அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா தலைவராக இருக்கும்போது ஒரு முகத்தை காட்டினார், தலைவர் பதவியிலிருந்து இறங்கின போது இன்னொரு முகத்தை காட்டுறாரு. அதாவது தலைவர் பதவியிலிருந்து இறங்கின பிறகு வாலண்டரியாக எல்லாருக்குமே ஒரு ஆதரவு கொடுக்குற நிலையில தான் இருக்கார். எதிர்கட்சிகளாக இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஆதரவு கொடுத்து அவங்களுடைய முகத்தை காட்டுறதுக்கு தயாராக இருக்காருன்னு சொல்லலாம். ஆனாலும் அவருடைய முயற்சி பலிக்காது. நாங்கள் தொடர்ந்து அரசியல் பணியை மேற்கொள்வோம், வெற்றியை பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருமாவளவன். அதனால் உங்களுக்கு தீபாவளியும் கிடையாது, நீங்கள் வெடியும் வெடிக்க முடியாது அப்படிங்கிறத பற்றி சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.